அளவற்ற அருளாளனும் நிகரற்ற நிறைந்த அன்புடையோனுமாகிய அல்லாஹுவின் திருநாமம் கொண்டு ஆரம்பம் செய்கிறேன். அல்லாஹினுடைய சாந்தியும் சமாதானமும் இருலக நாயகர் சத்திய போதகர் எம்பெருமானார் ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அன்னாரின் வழியை தானும் முழுமையாக பின்பற்றி கியாமத் வரை வருகிற எல்லா மக்களுக்கும் முன்னோடிகளாக வாழ்ந்த சத்திய சஹாபாக்கள், தபஈன்கள், தபஉ தபஈன்கள், இமாம்கள், முஃபஸ்ஸிரீன்கள், முஹத்திஸீன்கள், குறிப்பாக ரமலானை பற்றி தெரிந்து கொண்டு ரஹ்மத்துகளை பெறுவதற்காக நமது பல வேலைகளை ஒதுக்கி அல்லாஹுடைய ரஹ்மத்தான மஸ்ஜிதில் வந்து அமர்ந்திருக்கிற நம் எல்லோரின் மீதும் அல்லாஹுவின் அன்பும் அருளும் என்றென்றும் நிறைவாக நின்று நிலவட்டுமாக. ஆமீன். சங்கைக்குரிய சாலிஹீன்களே, கண்ணியம் நிறைந்த பாசத்திற்குரிய எங்களது ஆசிரியர் தந்தை அல்லமா யஹ்யா தாவூத் யசத் கிப்லா அவர்களே, கண்ணியம் நிறைந்த உலமாக்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, ரமலான் ரமலானை நாம் அமல்களால் அலங்கரிப்போம். எத்தனையோ ரமலான் நம்மை கடந்து போயிருக்கோம். நிறைய ரமலான்களில் நம்ம நோன்பு நோற்றிருப்போம், குர்ஆன் ஓதியிருப்போம், திக்ருகள், தான தர்மங்கள், இஅ்திகாஃபுகள், இப்படி நிறைய நற்காரியங்களை செய்திருப்போம். ரமலான் முடிந்த பிறகு நாம் நமது வாழ்வில் அந்த அமல்கள் என்ன மாற்றத்தை கொடுத்திருக்கிறது? இதுவரைக்கும் நாற்பது ரமலான்களை கடந்தவர்கள், முப்பது ரமலான்களை கடந்தவர்கள், இருபது ரமலான்களை கடந்தவர்கள், ஐம்பது ரமலான்களை கடந்தவர்கள் நிறைய நம்ம சமுதாயத்தில் இருக்காங்க மக்கள். ரமலான் முழுக்க மும்முரமாக ஆசையோட ரொம்ப ஆர்வத்தோட தஹஜத் தொழுகிறது, இஷ்ராக் தொழுகிறது, லுஹா தொழுகிறது, ஜக்காத்தை சரியாக சரியாக கணக்கு பார்த்து கொடுக்கறது, ஏழைகளுக்கு உணவு உதவுறது, இப்படி நிறைய அமல் செஞ்சுட்டு ரமலானுக்கு பின்னால் நாம் நமது அந்த நாம் செய்த அமல்களின் மூலம் நம் வாழ்வு பரிசுத்தமாயிடுச்சா அப்படின்னு சொல்லி ஒரு முறை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அல்ல கலாம் ஷரீஃபில் தொழுகையை பற்றி சொல்லுவான், இன்ன சொலாத்த தன்ஹா அனில் ஃபஹ்ஷா இவல் முன்கர். நிச்சயமாக தொழுகை வந்து மானக்கேடான விஷயங்களை விட்டு நம்மை பாதுகாக்கும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் சொல்லுவான். இப்போ தொழுதுட்டோம் அப்படின்னா அதற்கு முன்னால் உதாரணமாக அசர் தொழுதோம், அசருக்கு முன்னால் செய்த தவறுகள், அசருக்கு பிறகு செய்கிற தவறுகள் தவறுகளை நம் தொழுகை நம்மை மன்னிக்க வேண்டும், நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும். அசருக்கு முன்னால் செய்த பாவங்களை பாவங்களுக்கு பரிகாரமாக நம்ம தொழுகை இருக்கிறோம். அசருக்கு பிறகு ஏதாவது ஷைத்தானுடைய ஊசலாட்டத்தில் நம்ம பாவம் செய்வதாக இருந்தால் அந்த பாவத்தை விட்டு தொழுகையை தடுக்கணும். இப்படி ஒவ்வொரு அமலுக்கும் அல்லாஹ் ஒரு தன்மையை வைத்திருக்கிறான். ரமலானுக்கு நம்மை பரிசுத்தப்படுத்துகிற பண்பை வைத்திருக்கிறான். ரமலான் முழுக்க நாம் பரிசுத்தமாக யார்கிட்டையும் சண்டை போடுறதில்ல, யாராவது சண்டை போட்டாலும் அப்படி நம்ம ஒதுங்கி போயிடுறது, நோன்பாளின்னு சொல்லிக்கிறது, நோன்பு முழுக்க நற்காரியங்கள் செய்கிறது. ஆனால் ரமலான் முடிஞ்ச அடுத்த கையில் அடுத்த லொஹரில் பள்ளிவாசல் காலியாக இருக்கிறது. இது இல்லை பரிசுத்தப்படுத்துவது. ரமலான் நம்மை பரிசுத்தப்படுத்த வேண்டும் என்றால் ரமலான் நாள் நாம் எவ்வளவு உளுந்து உளுந்து நல்ல காரியங்கள் செய்கிறோமோ ரமலானுக்கு பின்னாலும் அது தொடரணும். ரமலானை எப்படி ஒரு மன ஓர்மையோடு ஒரு இரக்கத்தோடு நம்ம மக்கள்கிட்ட பழகிறோமோ ரமலானுக்கு பின்னாலும் அப்படி பழகணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அப்போ ரமலானில் செய்கிற முதல் அமல் என்னன்னா நோன்பு. எல்லாருமே நம்ம நோன்பு வைப்போம், அப்படி தானே? சின்ன பிள்ளைகள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் நோயாளிகள், பிரயாணிகள் எல்லாருமே இப்போ அல்லாஹ்வுடைய கிருபையால் நோன்பு வைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாயகம் சொன்னார்கள், நோன்பு உங்களுக்கு ஷஃபாஅத்து செய்யும், ஜிஹாதை காட்டிலும் சிறந்த அமல் என்று சஹாபாக்களுக்கு பெருமானார் சொல்லிக் கொடுத்தது நோன்பு நோற்றுக்கொள்ளுங்கள். அபு உமாமா பாஹித் ரலியல்லாஹுடைய ரிவாயத் வருகிறது, நாயகம் ஜிஹாதை காட்டிலும் அதிகமாக நோன்பு வைக்க சொன்னாங்க அப்படின்னு சொல்லி. அப்போ நம்ம ரமலானில் முதல்ல செய்ய போகிறது நோன்பு. பொதுவாக நோன்பை எடுத்துக்கொண்டால் நோன்புக்கு நிறைய பண்புகள் இருக்குது, நிறைய பண்புகள் இருக்குது. பொதுவாக பாவத்தை விட்டு நம்ம நோன்பு பாதுகாக்கும், பாதுகாக்கணும் ரமலான்லையும் ரமலான் அல்லாத காலத்திலும். நம்ம நோன்பு வைத்துக்கொண்டு ரமலானில் எப்படி பார்வையை தாழ்த்தி கொள்கிறோமோ ரமலான் அல்லாத காலத்திலும் நாம் நோற்ற நோன்பு நம்மை பார்வையை தாழ்த்த வைக்கணும். நோன்புல எப்படி நண்பர்களோட முஸ்லீம்களோட பாசமாக பழகிறோமோ அதே மாதிரி ரமலான் அல்லாத காலத்திலையும் எல்லா மக்களோடையும் பாசமாக பழகணும். பள்ளிக்கு அதிகமாக வரணும், அதிகமான தொடர்பை பள்ளியில் ஆக்கிக்கொள்ளணும். அது அது மாதிரி நம்ம நோன்பு ஆகணும். இப்போ நோன்பு ரமலானுடைய காலங்களில் நமக்கு ஒரு உயர்ந்த அந்தஸ்தை கொடுக்குது, பாவத்தை விட்டு பா நம்மளை பாதுகாக்குது. ரமலானுக்கு பிறகு நம்மளை பாவம் செய்ய வைக்குதுன்னா பொதுவாக மனிதனுடைய இயல்பு பாவம் செய்வது. ஆனால் நம்முடைய நாம் நோக்கிற நோன்பு நம்மை நம் பாவத்தை விட்டு பாதுகாக்கணும். அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. ரமலானுடைய முதல் நாம் செய்ய வேண்டிய அமல் நோன்பு நோற்பது. நோப்பமா இன்ஷா அல்லாஹ். சஹாபிகளில் குழந்தைகளில் கூட ஆஷுரா நோன்பை நோக்க வைப்பார்களாம். முஃபக்கீஹ்கள் சொல்கிறார்கள், எந்த பிள்ளைக்கு தொடர்ந்து மூணு நாள் சுன்னத்தான நோன்பை நோக்க வச்சு நோற்க வைத்து அந்த சுன்னத்தான நோன்பை நோற்பதினால் அந்த பிள்ளைக்கு எந்த தங்கடமும் உடல் சோர்வு ஏற்படலை, பலகீனம் ஏற்படலை அப்படின்னா அந்த பிள்ளையின் மீது நோன்பு கடமையாக விட்டாலும் ஃபரலான நோன்பை நோற்க வைத்து பழக வைக்கணும் பெற்றோர்கள் அப்படின்னு முஃபக்கீஹ்கள் சொல்லுவார்கள். இப்போ ரமதானில் நம்ம செய்ய வேண்டிய முதல் அமல் நோன்பு நோற்பது. இன்ஷா அல்லாஹ் நம்ம எல்லோரையும் ரமதான் முழுக்க ஒரு நோன்பு கூட விடாமல் நோற்கிற பாக்கியத்தை அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. அடுத்து குர்ஆன் ஓதுறது. ரமதான் வந்துட்டாலே போதும் குர்ஆனும் கையுமா நம்ம ஆயிடுவோம், அப்படி தானே? ஹாஃபிஸ்கள் தொழு வைப்பதற்காக ஓதுகிறார்கள், நம்மளும் குர்ஆனை நிறைய ரமதானில் ஓதுவோம். சில ஹாஃபிஸ்கள்லாம் இரவு முழுக்க தூங்குறதே கிடையாது, எப்படியாவது பாடம் பார்த்து முடிச்சுட்டு தான் தூங்கணும்னு ஒரு ஒரு உறுதியோட பல முறை ஜுசுக்களை ஓதிக்கொண்டே இருப்பார்கள். நாமும் என்ன செய்யணும்? ரமதான் முழுக்க குர்ஆனை ஓதணும். ரமதானில் ரஹ்மத் இருக்குது, ரமதானில் பாவங்கள் மன்னிக்கப்படுது, ரமதானில் நரக விடுதலை கிடைக்குது, ரமதானில் நம்ம உள்ளத்தில் இரக்கம் கிடைக்குது, ரமதானில் முஸ்லீம்களுடைய உணவு அதிகரிக்கப்படுது. இப்படி ரமதானுக்கு மொத்த சிறப்புமே குர்ஆன் ஓதுவது. இந்த ரமதானில் நம்ம நிறைய குர்ஆன் ஓதுறோம். ஒரு திட்டமிட்டு குர்ஆன் ஓதுவோம், சரியா? ஒரு திட்டமிட்டுக்குவோம். குர்ஆன் ஓதுறதுக்கு எப்படி லொஹர் தொழுகை ஒன்னே கால் மணிக்கு, அசர் தொழுகை அஞ்சு மணிக்கு, ஃபஜர் தொழுகை வாங்க சொன்னதுலேருந்து ஒரு கால் மணி நேரத்தில் ரமதானுடைய நேரத்தில், மகரிப் தொழுகை ஆறரை மணிக்கு, இப்படி திட்டம் போட்டிருக்கோமோ அது மாதிரி ரமலானில் இந்த நேரத்தில் நான் குர்ஆன் திலாவத் மட்டும்தான் செய்வேன், அது இல்லாமல் வேறு எதையும் செஞ்சிட மாட்டேன் அப்படின்னு ஒரு உறுதி எடுத்துக்கோமா இன்ஷா அல்லாஹ். குர்ஆன் ஓதுவது அவ்வளவு பெரிய உயர்ந்த செயல், அதுவும் ரமதானில் ஓதுவது. பொதுவாக நான் என் பிள்ளைகள்கிட்ட சொல்வேன், எந்த உள்ளத்தில் குர்ஆன் இருக்கிறதோ அந்த உள்ளத்தில் குரோதம் இருக்கக்கூடாது. எந்த உள்ளத்தில் குர்ஆன் இருக்கிறதோ அந்த உள்ளத்தில் பொய் இருக்கக்கூடாது. எந்த உள்ளத்தில் குர்ஆன் இருக்கிறதோ அந்த உள்ளத்தில் வஞ்சகம் இருக்கக்கூடாது. ஏன்? குர்ஆன் மஹ்லூக் அல்ல, குர்ஆன் ஹாலிக். அல்லாஹுடைய வார்த்தை, அல்லாஹுடைய சத்திய வார்த்தை நம்ம உள்ளத்தில் இருக்கும் பொழுது அசத்தியமான சிந்தனைகள், அசத்தியமான எண்ணங்கள் நம்ம உள்ளத்தில் இருக்கக்கூடாது. அப்போ அதிலிருந்து விலகுவதற்கு குர்ஆனை நம்ம நிறைய அல்லாஹ்கிட்ட பேசுகிற மாதிரி ஓதணும். சூரா ஃபாத்திஹாவை ஏதோ சடங்குக்கு இப்படி தஸ்மி மணி எப்படி சொல்கிறோன்னா சுபான்லா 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 எங்கே எங்கே போய் நிற்கும்னா கரெக்டாக முப்பத்தி மூணு முடிஞ்சோன்னு நின்றோம், அப்படி தானே? அது மாதிரி சடங்குக்கு இல்லாமல் சூரா ஃபாத்திஹாவை என் ரப்பு ஜிப்ரஹீலுக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தை இது. ஜிப்ரஹீல் சையதுனா பெருமான் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சொல்லிக் கொடுத்த வார்த்தை. எனவே நான் இதை என் ரப்பின் வார்த்தையை ரப்பிடத்தில் பேசுவதை போன்று ஓத வேண்டும். அல்லாஹ் நமக்கு தௌஃபீக் செய்வானாக. இந்த ரமலான்ல குர்ஆன் ஓதுறதுக்குன்னு சொல்லி ஒரு நேரத்தை ஒதுக்கிக்கணும். ஒதுக்கிக்குமா இன்ஷா அல்லாஹ்? அந்த நேரத்தில் அவர் எந்த வேலையும் செய்யக்கூடாது, குர்ஆன் மட்டும்தான் ஓதணும். ஏதாவது ஒரு நேரத்தில் ஃபஜருக்கு பிறகு அல்லது இஷ்ராக்கு பிறகு அல்லது லுஹருக்கு பிறகு அல்லது லுஹாவுக்கு பிறகு ஏதாவது ஒரு நேரத்தில் குர்ஆன் மட்டும்தான் ஓதுவேன் அப்படின்னு ஒரு முடிவு பண்ணிக்குவோம், சரியா? அடுத்து ரமலானில் குர்ஆனை தமிழில் தர்ஜுமா படிக்கணும். இன்றைக்கி சூரா இஹ்லாஸோ சூரா ஃபலக்கோ சூரா ஃபாத்திஹாவோ நமக்கு ஒரு ஓதுறோம், ஒரு பெரிய மாற்றத்தை தரலைன்னா தர்ஜுமா நம்ம சரியாக படிக்கலைன்னு பொருள், அதனுடைய பொருள் விளங்கி ஓதலைன்னு பொருள். இப்போ சிறு சிறு சூறாக்கள்லாம் பெரும் பெரும் சஹாபாக்களுடைய வாழ்வை மாற்றியிருக்கிறது. நம்ம வாழ்க்கையை மாற்றலைன்னா ஏதோ சடங்குக்காக ஓதுறோம். அப்படி சடங்குக்காக ஓதாமல் ரமலான் முழுக்க குறிப்பாக இரவு காலங்களில் தூங்குறதுக்கு முன்னால் ஒரு நாளைக்கு இத்தனை பக்கம், ஒரு நாளைக்கு அரை ஜூஸு, ஒரு நாளைக்கு கால் ஜூஸு, ஒரு நாளைக்கு ஒரு ஜூஸ், எவ்வளவு நம்மால் முடியுமோ அவ்வளவு தர்ஜுமாக்களை ரமலானில் கண்டிப்பாக வாசிக்கணும். சில செய்வோமா? ரமலானில் செய்யல அடுத்த அமல் என்ன அப்படின்னா, எப்படி குர்ஆன் ஓத நேரம் ஒதுக்குறோம், என்ன உடல் சோர்வாக இருந்தாலும் நோன்பு வச்சிடுறோம், ரமலானில் தொழுகையில் ரொம்ப கேர் எடுத்துக்குவோம், அப்படி தானே? இமாமுக்கே சம்டைம் இடம் கிடைக்காது. நான் முன்னால் இமா இமாவை செஞ்ச இடத்துலலாம் வந்து ஒரு மணிக்கு பாங்கு, நான் ஒன்று அஞ்சுக்கு ஒன்றே காலுக்கு தொழுகை, ஒன்று அஞ்சுக்கு பள்ளிக்குள்ளே போனோன்னா நான் பின்னால் தான் நிற்கணும். அவ்வளோ கூட்டமாக அவ்வளோ க்ரௌடாக க்ரௌட் ஆகிடும். அப்போ தொழுகைக்கு நம்ம ஒரு தனி மகத்துவத்தை ரமதானில் வச்சுருக்கோம். சில சந்தேகம்லாம் நமக்கு வரும் தானே ரமதானில், தாடி சே முடி வெட்டலாமா, ஊசி போடலாமா, இல்லை மாத்திரை சாப்பிட்லாமா, தைலம் தேய்க்கலாமா, அத்தர் தேய்க்கலாமா, மிஸ்வாக் பண்ணலாமா, எப்படி இந்த சந்தேகங்கள்லாம் நமக்கு வருதோ ரமலானில், அது மாதிரி நாம் அமல்களை செய்வதற்கும் நமக்கு நேரம் ஒதுக்கிக்கணும். அப்போ முதல்ல குர்ஆனை அதிகம் ஓதணும், குர்ஆனுடைய தர்ஜுமா வாசிக்கணும். ரமலானில் குர்ஆனுடைய சூறாக்களை, சின்ன சின்ன சூறாக்களை, பிரபல்யமான சூறாக்களை மனனம் செய்கிறதுக்கு நேரம் ஒதுக்கிக்கணும். ஒதுக்கிக்குவோமா இன்ஷா அல்லாஹ்? சும்மா எத்தனை வருஷம்தான் சொல்லுகோ இல்லை கொள்கோ இல்லா சூறாவே ஓதுறது இல்லை. வாழ்க்கையில் அப்படியே முன்னேற ஆசைப்படுறோம்ல, அப்படி தானே? வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு போகணும்னு ஆசைப்படுறோம். எல்கேஜியே காலம் ஃபுல்லாக யாரும் படிக்கிறது இல்லை. எல்கேஜியே இந்த வயசு வரைக்கும் படிச்சுட்டு தான் நம்மளை என்ன சொல்லுவாங்க, சிரிப்பாங்களா இல்லையா? எல்கேஜிலேருந்து யூகேஜி, யூகேஜிலேருந்து அப்படியே ப்ளஸ் டூ வரைக்கும் முன்னேறும், அதுக்கப்புறம் காலேஜ். ஆனால் குர்ஆனை மட்டும் குல்ஹுல்லா சூரா விட்டு தாண்டதில்லை. அல்லாஹ்வுடைய கிருபையால் இப்போ மாறிக்கிட்டு வருது. இருந்தாலும் நம்ம ரமலானோட வாய்ப்பாக பயன்படுத்திக்கிட்டு ரமலானில் பிரபல்யமான சூறாக்கள், குறிப்பாக சூரா யாசின், சூரத்துர் ரஹ்மான், சூரத்துல் வாக்கியா, சூரா சஜிதா, இது மாதிரியான சூறாக்களை நம்ம மனனம் செய்ய ஆசைப்படணும். மஜ்முஆ சார்பாக ஒரு சின்ன அறிவிப்பு செய்யட்டுமா சார்? ஆ, யார் இந்த அஞ்சு சூறாக்களில் சூரா ரஹ்மான், சூரா யாசின், சூரா சஜிதா, சூரா வாக்கியா, சூரத்துல் என்னது துஹானா? ஆ முல்கு, தவாரகலதி சுறா. இந்த அஞ்சு சுறாவை ரமதான் வரை ரமதானில் மானம் செஞ்சு ரமதானுக்கு பிறகு மஜ்முஆ சார்பாக இது மாதிரி ஒரு விழா நடத்துவோம். அந்த விழாவில் நான் அஞ்சு சுறாவை மனப்பாடமாக பண்ணிட்டேன்னு சொன்னால் இன்ஷா அல்லாஹ் மஜ்முஆ சார்பாக ஒரு ப்ரைஸ் கொடுப்போம் உங்களுக்கு இன்ஷா அல்லாஹ். அப்போ குர்ஆன் இது ஆர்வம் ஊட்டுறது, குர்ஆனை நம்ம மனப்பாடம் செய்ய நேரம் ஒதுக்கிக்கணும். அடுத்து அடுத்து ரமதானில் நிறைய செலவாத் ஓதணும் இன்ஷா அல்லாஹ். ஓதுவோமா? ரமதான் அல்லாத காலங்களில் வெள்ளிக்கிழமைகளில் வியாழக்கிழமைகளில் எப்படி செலவாத் ஓதுறோமோ அதே மாதிரி ரமலானில் நிறைய செலவாத் ஓதணும். அடுத்து இரவு நேரங்களில் ரமலானில் வணங் வணக்கம் செய்யணும், இபாதத் செய்யணும். நமக்கு இரவு வணக்கம்னாலே நம்ம முன்னால் வந்து நிற்கிறது தராவீஹு, தஹஜ்ஜுத். இதை தாண்டி நம்ம யோசிக்கிறது இல்லை. இருபது ரக்காத் தராவி தொழுறோம் கஷ்டப்பட்டு, தஹஜ்ஜத் தொழுகிறோம் நாலு ரக்காத்து ரெண்டு ரக்காத்து கஷ்டப்பட்டு தொழுகிறோம். அதனால் இதை தாண்டி யோசிப்பதில்லை, இதை தாண்டி யோசிக்கணும். இரவில் இஸ்லாமிய புத்தகங்கள் வாசிக்க ஆசைப்படணும், இஸ்லாமிய வரலாறுகள் வாசிக்க ஆசைப்படணும். குறிப்பாக நபிமார்களுடைய வரலாறுகள், சஹாபிகளுடைய வரலாறுகள் நம்ம வாசிக்க ஆசைப்படணும். அல்லாஹ் அதற்கும் தௌஃபீக் செய்வானாக. அடுத்து பிரதான அமல் ஏத்திகாஃப் இருப்பது. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க வாழ்ந்த காலம் முழுக்க ரமலானுடைய கடைசி பத்து ஏத்திகாஃப் இருந்திருக்கிறார்கள். நம்மளும் அதில் கொஞ்சம் கேர் எடுத்துக்குவோம். முடியாதுன்னெலாம் இல்லைங்க, முயற்சி செஞ்சால் கண்டிப்பாக முடியும் இன்ஷா அல்லாஹ். வருகிற ரமலானிலிருந்து அல்லாஹ் ஏத்திகாஃப் இருக்க தௌஃபீக் செய்வானாக. கடைசியாக ரமலானில் எப்படி எல்லா அமலும் செய்ய ஆசைப்படுறோமோ பெற்றவங்களுடைய பேச்சையும் கேட்க ஆசைப்படுவோம் இன்ஷா அல்லாஹ். பெற்றவங்களுக்கு மாறு செய்யாமல் இருக்க அல்லாஹ் தௌஃபீக் செய்வானாக. அவர்களுக்கு நிறைய உபகாரங்கள் செய்ய நோன்பு வைக்கிறது, தொழுகிறது, தொழுகையில் முன்பின் சுன்னத் தொழுகிறது, நஃபில் தொழுகிறது, தஹஜத் உட்பட எல்லா நஃபிலையும் பேணுதல் இருக்கிறது. இதே மாதிரி பெற்றவர்கள்ட்ட ரமலான் முப்பது நாளும் போமா, வேலை இருக்குமா அப்படி கடிஞ்சு பேசாமல் பாசமாக பிரியமாக அவங்களுடைய துவா வாங்குவதற்கு முயற்சி செய்வோம். வல்லன் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் நாம் இதையெல்லாம் அமல்களாக கேட்டோமோ அதை அனைத்தையும் செய்கிற தௌஃபீக் அல்லாஹ் நமக்கு வழங்குவானாக. வாய்ப்பு கொடுத்த எல்லோருக்கும் ஜஸாக்கல்லாஹ். வாஹிர் தாவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.